விராட் கோலியின் ரெக்கார்டை உடைத்த திலக் வர்மா ரோஹித் சர்மாவையும் பின்னுக்கு தள்ளினார். இங்கிலாந்துக்கு எதிரான இரண்டாவது இருபது போட்டிகள் இந்திய அணியின் நட்சத்திர வீரர் திலக் வர்மா ஐம்பத்தைந்து பந்துகளில் எழுபத்திரண்டு ரன்கள் எடுத்து இந்திய அணியின் வெற்றிக்கு முக்கிய காரணமாக இருந்தார். இதன் மூலம் ஆட்டநாயகன் விருதை திலக் வர்மா தட்டிச் சென்றார். இருபத்திரண்டு வயதான திலக் வர்மா கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம்தான் டி இருபது போட்டிகளில் அறிமுகமானார். இதுவரை இந்திய அணிக்காக இருபத்திரண்டு டி இருபது போட்டிகளில் விளையாடியுள்ள திலக் வர்மா விராட் கோலியின் மகத்தான சாதனை ஒன்றை முறியடித்திருக்கிறார். அதன்படி திலக் வர்மா சர்வதேச டி இருபது கிரிக்கெட்டில் ஆட்டமே இழக்காமல் மொத்தமாக நான்கு இன்னிங்ஸ்களில் முன்னூற்று பதினெட்டு ரன்கள் குவித்து சாதனை படைத்திருக்கிறார். இதன் மூலம் சர்வதேச அளவில் டி இருபது போட்டியில் ஆட்டமே இழக்காமல் அதிக ரன்கள் எடுத்த நியூசிலாந்து வீரர் சாதனையை திலக் வர்மா முறியடித்திருக்கிறார். இதற்கு முன்பு நியூசிலாந்து வீரர் மார்க் சாப்பேன் இருநூற்று எழுபத்தொன்று ரன்கள் அடித்தது முந்தைய சாதனையாக இருந்தது. இதேபோன்று தொடர்ந்து நான்கு டி இருபது இன்னிங்ஸில் அதிக ரன்கள் எடுத்த வீரர் என்ற பெருமையை திலக் வர்மா பெற்றிருக்கிறார். இதற்கு முன்பு விராட் கோலி நான்கு இன்னிங்ஸ்களில் சேர்த்து இருநூற்று ஐம்பத்தெட்டு ரன்கள் அடித்தது முந்தைய சாதனையாக இருந்தது. இதைத் தொடர்ந்து சஞ்சய் சாம்சன் இருநூற்று ஐம்பத்தேழு ரன்களும், ரோஹித் சர்மா இருநூற்று ஐம்பத்தி மூன்று ரன்கள், ஷிகர் தவான் இருநூற்று ஐம்பத்திரண்டு ரன்கள் எடுத்திருந்த நிலையில் தற்போது திலக் வர்மா அதனை முறியடித்திருக்கிறார். தன்னுடைய இந்த ஆட்டத்திற்கு திலக் வர்மா பயிற்சியாளர் கம்பீருக்கு நன்றி தெரிவித்திருக்கிறார். போட்டியின் சூழலுக்கு ஏற்ப தன்னுடைய பேட்டிங்கை மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டுமென கம்பீர் தமக்கு அறிவுரை வழங்கியதாகவும் அதன்படியேதான் சுதந்திரமாக இன்று விளையாடியதாகவும் திலக் வர்மா கூறியுள்ளார். சர்வதேச கிரிக்கெட்டுக்கு வந்து ஒன்றரை ஆண்டுகள் மட்டுமே ஆன நிலையில் விராட் கோலியின் ரெக்கார்டையே திலக் வர்மா முறியடித்திருப்பது ரசிகர்களை ஆச்சரியமடைய வைத்திருக்கிறது. திலக் வர்மாவை டெஸ்ட், ஒருநாள் போட்டிகளிலும் சேருங்கள். முன்னாள் சிஎஸ்கே வீரர் கருத்து. இந்திய கிரிக்கெட் அணியின் நட்சத்திர வீரர் திலக் வர்மாவை டெஸ்ட் மற்றும் ஒருநாள் போட்டிகளிலும் சேர்க்க வேண்டுமென முன்னாள் சிஎஸ்கே வீரர் அம்பத்தி ராயுடு வலியுறுத்தியிருக்கிறார். இங்கிலாந்துக்கு எதிரான இரண்டாவது இருபது போட்டியில் திலக் வர்மா தனி ஆளாக நின்று இந்திய அணியை வெற்றி பெற வைத்தார். இதுகுறித்து கருத்து தெரிவித்துள்ள சிஎஸ்கேவின் முன்னாள் கிரிக்கெட் வீரர் அம்பத்தி ராயுடு, திலக் வர்மா இந்திய கிரிக்கெட்டின் புதிய சூப்பர் ஸ்டார். டோட் அவர் ஹைதராபாத்தில் வளர்ந்து வரும் கிரிக்கெட் வீரராக இருந்தபோதே நான் பார்த்திருக்கிறேன். இந்திய அணிக்காக தற்போது அவர் நான்கு மிகப் பிரமாதமான இன்னிங்ஸை வெளிப்படுத்தியிருக்கிறார். சூரியகுமார் யாதவும் கேப்டன் ஆன பிறகு திலக் வர்மாவின் நம்பிக்கை உத்வேகம் அதிகரித்து இருக்கிறது. அதற்கு காரணம் கேப்டன் திலக் வர்மா மீது அதிக நம்பிக்கை வைத்திருக்கிறார். டோட் இதற்கு தற்போது திலக் வர்மா தனது பேட்டிங் மூலம் நன்றி கடன் செலுத்தி வருகிறார். தற்போது இந்திய அணிக்கு மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார் கிடைத்து இருக்கிறார். இந்திய டி இருபது அணியில் மட்டுமல்லாமல் ஒருநாள் மற்றும் டெஸ்ட் போட்டிகளிலும் திலக் வர்மாவை சேர்க்க வேண்டும். அதற்கான பக்குவத்தை திலக் வர்மா காத்திருக்கிறார். இந்திய அணிக்காக பல போட்டிகளை வென்று கொடுக்கும் உத்வேகமும் திறனும் திலக் வர்மாவிடம் இருக்கின்றது.
எனவே இனி இந்தியா விளையாடப் போகும் அனைத்து விதமான கிரிக்கெட் போட்டிகளிலும் திலக் வர்மாவை சேருங்கள். திலக் வர்மாவுக்கு எதிராக இங்கிலாந்து அணி வீரர்கள் ஷார்ட் பாலை பயன்படுத்தினார்கள். ஆனால் அதற்கும் திலக் வர்மா தனது பேட்டிங்கில் விடை வைத்திருந்தார். வேகபந்து வீச்சை அபாரமாக திலக் வர்மா எதிர்கொள்கிறார். டோட் பேட்டிங்கில் சிக்சர்கள் அடிக்க கோணத்தை சரியாக பயன்படுத்த வேண்டும். வேகப்பந்து வீச்சாளரின் வேகத்தை அவர் சரியாக பயன்படுத்தி ரன்களை சேர்க்கிறார். எனவே சென்னையில் அவருக்கு பந்து வீசியது போல் இனி இங்கிலாந்து வீரர்கள் அடுத்தடுத்த போட்டிகளில் வீசமாட்டார்கள் என நினைக்கின்றேன் என்று அம்பத்தி ராயுடு கூறியுள்ளார்.